Hi guys, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்கின் பிரைட்னிங் தான் ஃபேஸ் பேக் பார்க்க போகிறோம். அதுவும் டுவெல் ஃபேஸ் பேக் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபேஸ் பேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின் ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். பாதாம் பிசினில் ஃபேஸ் பேக் அப்படின்னு யோசிப்பீங்க. ஆமாங்க, பாதாம் பிசினில் அவ்வளோ எஃபெக்ட் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பாதாம் பிசின் தான் கொஞ்சமாக எடுத்து ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுன்னு இந்த மாதிரி வரும். ஸோ இதை எடுத்து கொஞ்சம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிட்டு இது கூட ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பால் சேர்த்து இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்துட்டு மாதிரி பியூர் ஒயிட்டாக அவ்வளோ சூப்பராக கிடைக்கும். அதை எடுத்து ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணுங்கள். நல்லா அப்படியே சில்லுன்னு இருக்கும் ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது. ஸோ ஃபேஸ் நல்லா சர்க்கிள் மோஷனில் நல்லா ரவ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப போட்டு தேய்க்கலாம் வேணாம். நார்மலாக சர்க்கிள் மோஷனில் அப்படியே மசாஜ் பண்ணி அப்படியே அப்ளை பண்ணி டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுருங்க, சரிங்களா? எந்த ஃபேஸ் பேக் போட்டாலுமே டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டு வாஷ் பண்ணி பாருங்களேன், ஃபேஸ் நல்லா பிரைட்டன் அப் ஆயிருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு டைம் போட்டதுலேயே பார்த்தீங்களா எவ்வளோ பிரைட்டனாக ஆயிருக்குன்னு. கண்டினியூஸாக யூஸ் பண்ணிட்டு கமெண்ட் சொல்லுங்கள். அடுத்த ஃபேஸ் பேக் என்னென்னா சியா சீட்ஸ் ஃபேஸ் பேக். இது வந்து ஒரு கொரியன் ஃபேஸ் பேக்னே சொல்லலாம். சியா சீட்ஸ் வந்து நம்ம வாட்டரில் தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் கொரியன்ஸில் இதை ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சியா சீட்ஸ் எடுத்து பால் சேர்த்து ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இதை எடுத்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இதை எடுத்து நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா அதே மாதிரி தான் சர்க்கிள் மோஷனில் அப்ளை பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டு நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்களேன், சூப்பரான எஃபெக்ட் இருக்கும். ஏன்னா சியா சீட்ஸில் இருக்கிற அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஃபேஸில் உள்ள அந்த ஃபேஸில் அழுக்கு எல்லாம் நல்லா கிளென்ஸ் பண்ணி ஃபேஸை வந்துட்டு நல்லா பிரைட்டனாக பார்க்குது. அ அரிசி மாவும் சொல்லவே வேணாம். நம்ம ஃபேஸில் பார்த்தீங்களா எவ்வளோ பிரைட்டனாக இருக்குன்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை கண்டினியூஸாக யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்கும். அடுத்தது Multani mitti face pack. Multani mitti face pack இதுக்கு ஆல்ரெடி நான் ஒரு தனி வீடியோவே போட்டிருக்கிறேன் இதோட இது பற்றி. ஸோ அந்த வீடியோ நான் கீழே டேக் பண்ணுறேன், போய் செக் பண்ணிக்கோங்க. முல்தானி மிட்டி வந்துட்டு ஒரு களிமண் தான். அந்த களிமண் அதை எடுத்துகிட்டு அது நல்லா தூளாக நல்லா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதில் ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கிறேன். அது கூட பீட்ரூட் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். இந்த பீட்ரூட் ஜூஸ்க்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் என்னென்னாலும் சேர்த்துக்கலாம். பால், தயிர், என்னென்னாலும் ஆலோவேரா ஜெல் என்னென்னாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பீட்ரூட் ஜூஸ் சேர்த்து நீங்கள் நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணுறேன். நல்லா ஒரு லேயர் போட்டாலே போதும். இது வந்துட்டு நம்ம ஃபேஸில் உள்ள அந்த அழுக்கு, எண்ணெய் பசை இது எல்லாத்தையும் நல்லா ரிமூவ் பண்ணி ஃபேஸ்க்கு வந்து இன்ஸ்டன்ட் பிரைட்னஸ் கொடுக்குறதோட மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேஸில் இருக்கிற அந்த கரும்புள்ளி அது எல்லாத்தையுமே நீக்கிறதுக்கும் இது நல்லா பயன்படுது. ஓகேவா? ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க இது வீக்லி ஒரு டைம் யூஸ் பண்ணுங்கள். ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க இது வீக்லி த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணுங்கள். இதோட ரிசல்ட் சூப்பராக இருக்கும். அடுத்த ஃபேஸ் பேக் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஃபேஸ் பேக், அதாவது கேரட் ஃபேஸ் பேக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு கேரட் எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். இது ஒரு சாறு எடுக்கிற அளவுக்கு நல்லா பால் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி இதுலேருந்து நல்லா சாறு எடுத்து வச்சுக்கிறேன். அப்படியே கூட அப்ளை பண்ணலாம். அதில் வந்துட்டு திப்பி திப்பியாக இருக்கும். ஸோ அதனால் நான் சாறு எடுத்து வச்சுக்கிறேன். அது கூட ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்துக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தேன் சேர்க்குறதுனால ஒன்றுமே ஆகாதான்னு கேட்குறீங்க. நான் தேன் எல் என்னோடய ஃபேஸ் பேக்கில் மேக்ஸிமம் தேன் இருக்கும். என் ஃபேஸில் எதுவுமே ஆகலை.
ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் நல்லா மசாஜ் பண்ணி சர்க்கிள் மோஷனில் அப்ளை பண்ணுங்கள். டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே ஃபேஸில் விட்டுட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணி பாருங்களேன், அந்த கோல்டன் ஃபேஷியலே தோற்று போயிடும். பார்லர் போய் பண்ணுற அந்த கோல்டன் ஃபேஷியல் இருக்குல்ல, அதுவே தோற்று போயிடும் இது கொடுக்குற எஃபெக்ட்டு. ஸோ இதில் இந்த கேரட்டில் அப்புறம் இந்த கடலை மாவு இதெல்லாம் நம்ம சேர்த்து போடுறதுனால ஃபேஸில் இருக்கிற அந்த எண்ணெய் பசை அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு சூப்பரான இன்ஸ்டன்ட் பிரைட்னஸ் கொடுக்குது. ஸோ அடுத்தது அரிசி மாவு ஃபேஸ் பேக். இது வந்து அரிசி மாவு ஃபேஸ் பேக் சொல்கிறதுக்கு பதிலாக கொரியன் ஃபேஸ் பேக் நம்ம கூட சொல்லலாம். ஏன்னா கொரியன்ஸ் வந்து இது நம்ம அதிக பேர் யூஸ் பண்ணி நான் பார்த்துருக்கேன். ஸோ வீடியோலலாம் இதுதான் அரிசி மாவு, தேன், பால், இதுதான் அவங்க அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, அதில் கொஞ்சமாக பால், ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இதை நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணி டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நல்லா வாஷ் பண்ணுறேன். தே அரிசி மாவு, தேன், பால் மூணுமே நம்ம ஃபேஸில் உள்ள அந்த அழுக்கு, எண்ணெய் பசை இது எல்லாத்தையுமே நல்லா கிளென்ஸ் பண்ணக்கூடியது. ஸோ நம்ம அழுக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம ஃபேஸ்க்கு இன் இன்ஸ்டன்ட் பிரைட்னஸ் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த கொரியன் ஸ்கின், அதாவது அந்த கிளாஸி ஸ்கின் சொல்லுவாங்கள்ல, அதுக்கும் இது நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை நம்ம வீ டெய்லி கூட யூஸ் பண்ணலாம். நான் இந்த ஃபேஸ் பேக் கண்டினியூஸாக நான் டெய்லியுமே யூஸ் பண்ணுவேன். இதற்கு நல்ல ஒரு எஃபெக்ட் கொடுத்து நீங்களும் யூஸ் பண்ணிட்டு மறக்காமல் ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஃபேஸ் பேக் என்னென்னு பார்த்துடலாமா? அதுக்கு அடுத்த ஃபேஸ் பேக் என்ன பார்த்தீங்கன்னா உளுந்து மாவு ஃபேஸ் பேக். இது வந்து என்னோடய சேனலில் அதிக வியூஸ் போனது இதுதான். ஒன் மில்லியனுக்கு மேலே இந்த இது ஃபேஸ் பேக் வியூஸ் போச்சு. ஸோ இது நல்ல எஃபெக்ட் கொடுத்துச்சு எனக்கு. இது வந்து இன்ஸ்டன்ட் ஒயிட்னிங் கூட சொல்லலாம். நல்ல இன்ஸ்டன்ட் அவ்வளோ பிரைட்டன் பண்ணி கொடுத்துச்சு. ஸோ ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுந்து எடுத்து டூ ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு தக்காளியை நாலாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். இது நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இதை எடுத்து நான் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நான் வாஷ் பண்ணுறேன். ஃபேஸில் உள்ள அந்த ரிசல்ட்டை நீங்களே பாருங்கள். நான் கையில் கூட அப்ளை பண்ணியிருந்தேன். அந்த ஸோ கையிலையுமே அப்ளை பண்ண ஒரு இடத்துல எவ்வளோ சூப்பரான ரிசல்ட் இருந்துச்சுன்னு நான் காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். பார்த்தீங்களா, அப்ளை பண்ண இடத்துக்கும் அப்ளை பண்ணாத இடத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு. ஸோ அந்த ஸ்கின்ல இருக்கிற டேனு, எண்ணெய் எல்லாத்தையுமே நல்லாவே ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபேஸ்க்கு இன்ஸ்டன்ட் பிரைட்னஸ் கொடுத்துருக்கு. ஸோ நீங்கள் வீக்லி த்ரீ டைம் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அடுத்து என்ன ஃபேஸ் பேக் அப்படின்னா காப்பி தூள், தக்காளி, தேன் ஃபேஸ் பேக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு இதுக்கு ஒரு ஸ்பூன் காஃபி பவுடர் வந்து நான் பவுலில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா தக்காளியோட சாறு இருக்குல்ல, அதை நல்லா பிழிஞ்சு விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸ் நல்லா கிளென்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃபேஸ் நல்லா அப்ளை பண்ணுங்கள். சர்க்கிள் மோஷனை நல்லா மசாஜ் பண்ணி அப்படியே அப்ளை பண்ணுங்கள். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபேஸில் அப்படியே விட்டுருங்க. இது வந்து நம்ம காப்பி தூள், தக்காளி, அதுக்கப்புறம் தேன் மூணுமே நம்ம ஃபேஸில் இருக்கிற டேர்னை இன்ஸ்டண்ட்டாக ரிமூவ் பண்ணக்கூடியது. ஸோ நம்ம ஃபேஸில் இருக்கிற இன்ஸ்டன்ட் டேர்னை ரிமூவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் எண்ணெய் பசை, அழுக்கு அது எல்லாத்தையும் நல்லா ரிமூவ் பண்ணி ஃபேஸ்க்கு ஒரு இன்ஸ்டன்ட் பிரைட்னஸ் கொடுக்குது. கண்டினியூஸாக யூஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது ஸ்கின்னை நல்லாவே பிரைட்டன் பண்ணி காட்டுது. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக பிரைட்டன் பண்ணியிருக்குன்னு. ஸ்கின்னை நல்லா சாஃப்ட் பண்ணியும் கொடுக்கும். அடுத்து என்ன ஃபேஸ் பேக் பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு ஃபேஸ் பேக். இது வந்து நம்ம ஸ்கின் ஒயிட்னிங் ஃபேஸ் பேக் கூட பார்க்கலாம். ஏன்னா அதில் அவ்வளோ எஃபெக்ட் இருக்குது. இந்த ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ் நல்லா கிளென்ஸ் பண்ணிக்கலாம். எப்படி கிளென்ஸ் பண்ணுறது அப்படின்னா காய்ச்சாத பால், அதுக்கப்புறம் கொஞ்சமாக ரோஸ் வாட்டர், இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு நம்ம ஒரு காட்டன் துணி டிப் பண்ணி ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா ரப் பண்ணி எடுத்துடலாம். எல்லா ஃபேஸ் பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி இது நல்லா பண்ணிங்கன்னா ஒரு எஃபெக்ட் இருக்கும். ஸோ அடுத்தது ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு நல்லா பவுலில் எடுத்துக்கிறேன். அது கூட காய்ச்சாத பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் ஃபேஸ் பேக் தயார். எவ்வளோ ஈஸியான ஃபேஸ் பேக் பார்த்தீங்களா? ஸோ இது நல்லா நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். சூப்பரான எஃபெக்ட் இருக்கும். கோதுமை மாவும் நம்ம ஃபேஸில் உள்ள அழுக்கு எல்லாம் அப்படியே வலிச்சு எடுத்துரும். ஸோ பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பரான எஃபெக்ட் கொடுத்துருக்குன்னு. நீங்களும் மறக்காமல் யூஸ் பண்ணிட்டு கமெண்ட்டில் ரிசல்ட் எப்படின்னு சொல்லுங்கள். நான் சொல்கிற ஃபேஸ் பேக் எல்லாமே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற வீட்டில் இருக்கிற பொருள் மட்டும்தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அடுத்ததாக தயிர் ஃபேஸ் பேக் நம்ம பார்க்கலாம். ஸோ தயிர் இருக்குல்ல, அதை ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டுட்டு அதை நல்லா பீட் பண்ணுங்கள். இந்த மாதிரி க்ரீமி டெக்ஸ்சர் வர வரைக்கும் பீட் பண்ணணும். ஸோ இதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் தேன் சேர்க்குறேன். தேன் மட்டும் சேர்த்தா போதும். இது நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது ரெண்டு போதும். எவ்வளோ ஈஸியான ஃபேஸ் பேக் பார்த்தீங்களா? ஸோ இது நல்லா நம்ம ஃபேஸில் வந்து நல்லா சர்க்கிள் மோஷனில் மசாஜ் பண்ணி அப்படியே அப்ளை பண்ணுங்கள். தயிர் வந்து நம்ம ஃபேஸில் இது வந்து லாக்டிக் அமிலம் இருக்கிறனால நம்ம ஃபேஸில் உள்ள அந்த டேர்னு, அதுக்கப்புறம் நம்ம அந்த ஃபேஸில் அழுக்கு, டர்ட்டு, எண்ணெய் பசையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஃபேஸ்க்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக பிரைட்னஸ் கொடுக்கக்கூடியது இந்த தயிர். இது கூட நம்ம தேன் சேர்க்கும்போது ஃபேஸில் உள்ள டேனு, அதுக்கப்புறம் நம்மளோட அந்த ஸ்கின்னை நல்லா நரேஷிங்காக சாஃப்டாக வச்சுக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. ஸோ இது ரெ இது பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பரான எஃபெக்ட் கொடுத்துருக்குன்னு. ரொம்ப செலவே இல்லாத ஃபேஸ் பேக் தான் இது. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது கொஞ்சம் கூட செலவே இல்லாமல் வீட்டில் இருக்கிற த இதை வச்சு எப்படி ஃபேஸ் பேக்னு பார்க்கலாமா? சாதம் வடித்த தண்ணீர். இதில் என்ன செலவு இருக்க போகுது? ஸோ அதில் உப்பு போடாத சாதம் வடித்த தண்ணீர் எடுத்துக்கலாம். ஸோ அதை எடுத்துகிட்டு அதை நல்லா பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் தயிர் எடுத்துகிட்டு அதையும் நல்லா பீட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒன்று கூட ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா ஃபிக் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணுங்கள். டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டு நல்லா வாஷ் பண்ணி பாருங்கள். இதில் என்ன கஷ்டம் இருக்க போது? இது அவ்வளோ செலவே இல்லாத ஃபேஸ் பேக் தான். எல்லாராலையும் இது பண்ண முடியும். இதோட எஃபெக்டிவ் எப்படி இருக்குன்னு தானே கேட்குறீங்க. சூப்பராக இருக்கும். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து இந்த மாதிரி ஈர துணியால் அப்படியே ரப் பண்ணி எடுங்க. ஃபேஸ் வாஷ் பண்ண வேண்டாம். ஈர துணியால் ரப் பண்ணி எடுத்தாலே போதும். இதோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. இவ்வளோ சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான், ஆனால் நல்ல ஒரு எஃபெக்ட் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? நீங்களும் மறக்காமல் இந்த இது ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ என்னென்னு பார்க்கலாமா? அடுத்து வாழைப்பழ ஃபேஸ் பேக். இது ஆல்சோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வாழைப்பழம் வந்து நம்ம ஃபேஸை நல்லா பிரகாசமாக ஜொலிக்க வைக்கிறதுக்கு இது சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாழைப்பழம், பழுத்த வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு அதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சமாக பால், தேன், அதுக்கப்புறம் பைண்டிங்காக கடலை மாவு, லாஸ்ட்டாக மஞ்சள் பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணுங்கள். நல்லா சர்க்கிள் மோஷனில் மசாஜ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணி தான் பாருங்களேன், ஸ்கின்னு செம பிரைட்னிங்காக இருக்கும். இதை நீ இதை நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது ஸ்கின் நல்லாவே க்ளோ ஆகும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நான் இதை போட்ட பன்னெண்டு வீடியோவுமே வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு தான் நான் யூஸ் பண்ணுது. வெளியில் நான் எங்கேயுமே வாங்கலை. கடலை மாவு, கேரட்டு, பீட்ரூட்டு, முல்தானி மிட்டி எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு செஞ்சது தான்.
ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.